புதுப்பிக்கப்பட்டு திறக்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சி. அதே நேரத்திலே மிகப்பெரிய ஒரு நம்முடைய தேசிய கொடியை போற்றக்கூடிய வகையிலே இவ்வளவு பெரிய கொடிமரத்திலே அந்த தேசிய கொடியை இன்று ஏற்றக்கூடிய வாய்ப்பை நாம் பெற்றிருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் இன்று சென்ற மழை காலத்தின் போது இந்த தூத்துக்குடி மாவட்டமே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு, மழையால் பாதிக்கப்பட்டு ஒவ்வொரு வீட்டிலும் மக்கள் தன் அடிப்படை வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்வதற்கே போராடி கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலும் மக்களுக்கான தங்கள் கடமையை, தங்கள் பணிகளை செய்திருக்கக்கூடிய நம்முடைய மாநகராட்சி ஊழியர்களுக்கு, அங்கே மக்கள் சேவை செய்த அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கக்கூடிய மிக உன்னதமான ஒரு நிகழ்ச்சியும் இன்று நடைபெற இருக்கிறது. அவர்களுக்கு என்னுடைய நன்றியை, பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் சேவை, அகிம்சை, இது இரண்டும் தான் தொடர்ந்து மகாத்மா காந்தி அவர்கள் மக்களுக்கு விட்டு சென்றிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய செய்தி. மக்கள் பணியாற்ற வேண்டும், மக்களோடு வாழ வேண்டும், மக்களோடு பயணிக்க வேண்டும். அதே நேரத்திலே அகிம்சை என்பது அவர் இந்த உலகத்திற்கே கொடையாக தந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம். அகிம்சை முறையிலே போராடுவது என்பது இன்று உலகம் முழுவதும் பரவி கிடக்கக்கூடிய எத்தனையோ மக்களுடைய விடுதலைக்கு வித்தாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு போராட்ட முறை. அதே போல மக்கள் பணி, மக்களோடு சென்று அவர்களில் ஒருவராக நின்று பணியாற்றக்கூடிய அந்த பணி என்பது மகாத்மா காந்தி அவர்களது வழியிலே வந்திருக்கக்கூடிய ஒன்று. அந்த வழியில்தான் இங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் எல்லாம் அந்த மழை காலத்திலே தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தன்னுடைய வீடுகளை, இந்த தூத்துக்குடியின் அடிப்படை வசதிகளை, சுற்றுப்புற சூழலை, சுகாதாரத்தை, ஏன்னா அந்த நேரத்தில் சுகாதாரம் பாதுகாக்கப்படவில்லை என்றால் இந்த சுற்றுப்புற நம்ம பார்த்தோம், மழையில எத்தனை உயிரினங்கள் அடித்து செல்லப்பட்டு பலது நம்ம தெருக்களிலும் வீடுகளிலும் ஒதுங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதையெல்லாம் அகற்றி நம்முடைய உயிரை பாதுகாத்து எந்த நோயும் பரவாமல் நம்மை பாதுகாத்தவர்கள் அவர்கள். அவர்களுக்கு இன்று நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள். அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய மாநகராட்சிக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.